ஆண்டவா, இதுவும் ஒரு சோதனையா? பிள்ளையே இல்லையே என்று பல ஆண்டு காலமாக அழுது கொண்டிருந்தேனே. பெற்றெடுத்த குழந்தையை பார்த்து நான் சிரிப்பதா? சென்ற கணவர் வரவில்லையே என்று நினைத்து நான் அழுது கொண்டிருப்பதா? இத்தனை நாட்கள் முடிந்த பிறகு என்னுடைய கணவர் வரவில்லையே. செல்ல சமயத்திலே மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்த நான் இப்போது அழகான பெண் குழந்தையை ஈன்றெடுத்திருக்கிறேன். இதை கண்டு ரசிப்பதற்கு என்னுடைய கணவர் அருகாமையில் இல்லையே. பெற்றெடுத்த குழந்தைக்கு நல்லது ஒரு பெயரை சுற்றி வாயால் அழைக்கலாம் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றேனே. அத்தா,
பட்டாசு கேட்டுட்டேன்.
அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ள கொண்ட கணவன், இருந்தால் தருவாரோ சென்றவடா மன்னனவள். அத்தா, அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ள கொண்ட கணவள், இருந்தால் தருவாரோ சென்றவடா மன்னனவள், சென்றவடா மன்னனவள். அத்தா, ஐயா பலமுறை எடுத்து உரைத்தீரே, போக வேண்டாம் என்று கேட்கவில்லையே.
இங்கு சொல்ற வந்தா எந்த மன்னன்.
அண்ணழகை பார்த்து
ஆ
நான் காலமெல்லாம் காத்திருந்தேன்.
ஆ
என் அழகை ரசிப்பதற்கு எதை நெஞ்சோ துடி துடித்தேன்.
எதை முகம் காண்பதில்லை. அவர் அழைத்தால் வருவாரோ அன்பு உள்ள கொண்ட மன்னா தொட்டால் தருவாரோ சென்றவனோ மன்னனவள்.
பக்கத்தில் பணம் இருக்க
ஆ
பாலோடு தேன் இருக்க
ஓ
உண்ணாமல் தனிமையிலே உட்கார்ந்த
ராஜ மன்னனவள் உட்கார்ந்தே மன்னனவன் அவன்
அழைத்தால் வருவாரோ
என் உள்ளம் கொண்ட மன்னா நினைத்தால் தருவாரோ சென்றவரோ மன்னனவா.
கல்வியனும் பள்ளியிலே
ஆ
நான் கற்று வந்த காதல் மகள்
ஓ
காதலெனும் பள்ளியிலே கதை படிக்க வருவாரோ, கதை படிக்க வருவாரோ.
அவரை அழைத்தால் வருவாரோ எந்த நண்பு உள்ள கொண்ட மன்னா நினைத்தால் தருவாரோ மன்னனா.
லோக மாதா, உன்னைய வணங்கி நின்றேனே, என்னுடைய கணவருக்கு எந்த ஒரு ஆபத்து நேரக்கூடாது என்று இதுவரை காணவில்லையே. என்று வருவார் என்றல்லவா?
விமலாதேவி, விமலாதேவி,
யாரது? என்னுடைய கணவரா?
உன் கணவன்
என்னங்க வாங்க, உங்களை பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தானே உன்னுடைய நினைவாகவே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேங்க.
போன
விமலாதேவி ஆதிசக்தியிடம் சென்று அனைத்து வரங்களையும் பெற்றேன்.
அதான் சென்ற இடம் என்னங்க சொல்றீங்க?
ஆமா
அந்த ஆதிசக்தி நேரில் கண்டீர்களா? அரிய பெரிய வரங்களை பெற்றீர்களா?
ஆமா,
என்னங்க எவ்வளவு சந்தோஷமாக இருக்கின்றது. அந்த ஆதிசக்தியை நேரில் வந்து உங்களுக்கு கேட்ட வரங்களை கொடுத்தாயா?
கேட்ட அனைத்து வரங்களும் தடை என்று கொடுத்தாள்.
அத்தா சந்தோஷமே ஆச்சு, நம்ம சங்கடம் எல்லாம் போச்சு. சந்தோஷமே ஆச்சு, நம்ம சங்கடம் எல்லாம்
ஆச்சி இந்த சங்கடம் எல்லாம்
நீ கோரிய படிய மாநில கோரிய படிய மாநில ஆதிசக்தியை கண்டு வரமதையே பெற்று,
ஆதிசக்திய
அது ஆதிசக்தியை கண்டு நீங்கள் வரமதையே பெற்று. அத்தா அளவில்லா சந்தோஷங்க. அந்த அன்னை உமையவளை நேரில் கண்டீர்களா?
நேரில் கண்டேன், அனைத்து வரங்களையும் பெற்றேன்.
நினைத்த வரங்களை பெற்றீர்கள்.
அந்த சந்தோஷத்தோடு உன்னை தேடி வந்தேன்.
அப்படியா?
விமலாதேவி, என்ன இது கையில்?
என்னங்க நீங்கள் செல்லும் சமயத்திலே நானும் மூன்று மாத கர்ப்பிணியாக இருந்தேன். இப்போது நமக்கென்று அழகான பெண் குழந்தை பிறந்திருக்கு.
என்னோட மகளா?
ஆமாங்க.
நம்மளோட மகளா?
அழாதம்மா, என் செல்ல இல்ல, அழாதம்மா, அழாதம்மா, அப்பா வந்திருக்காரு, இதோ பாருமா.
அப்பாவை பாருமா. ஓ, ஐ. பாத்தியா? என் செல்ல இல்ல.
அடாடா என்ன அழகு!
அப்பா பாரு, அப்பா பாரு. என்னங்க உன் முகத்தை பார்த்தவே கத்துங்க
விமலாதேவி, நம் குழந்தைக்கு பேர் வைத்தாய்?
போறோம். என்னங்க தந்தை எப்போது வருவார்?
விமலாதேவி,
பெற்ற மகளுக்கு நல்லதொரு பெயரை சூட்டி வாய் திறந்து அன்போடு அழைக்கலாம் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேங்க.
அப்படியா?
ஆமாங்க.
விமலாதேவி, இப்போது நம் குழந்தைக்கு பேர் வைக்க வேண்டும். அது மட்டும் கிடையாது, அவன் பிறந்த நேரம் எப்படி இருக்குன்னு பார்க்க வேண்டும்.
என்னங்க அதையும் பார்க்கிறேங்க.
அப்படித்தானே? நம் நாட்டுக்கோ குலகுரு இருக்கின்றார் சுக்ராச்சாரி.
வருங்காலத்தில் வாழ்நாள் எப்படி உண்மைத்தானே.
ஆமா
அசுர கூட்டத்திற்கு குலகுருவாக திகழக்கூடியவர் சுக்ராச்சாரியார்.
ஆமா
அவர் அழைத்து வந்து அவருடைய நாவினால் நல்லதொரு பெயரை சூட்டினால் மகளாகப்பட்டவள் சீர சிறப்போடு வாழ்வாள். உண்மைத்தானங்க.
ஆமா,
நினைத்த வண்ணம் விரைவாக சென்று அழைத்து வாருங்க.
அப்படியாகட்டும். நான் சென்று சுக்ராச்சாரி அழைத்துட்டு வரேன்.